ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைட்டில் பார்த்தப்பவே தெரியும் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு. இது எதுக்கு நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். பார்க்கும்போது எனக்கு வந்து என்னோடய லைஃப்பில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் ஒரு டைரியாக எழுதுனா கூட என்னோடய பசங்க வருங்காலத்தில் பார்ப்பாங்களா படிப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் லைஃப்பில் நிறைய அடிபட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, ஒரு அப்பா இல்லாமல் அம்மாவும் நானும் அப்படிங்கும்போது தன்னந்தனியாக என்னோடய லைஃப்பை நான் எந்த அளவுக்கு நகர்த்தி கொண்டு வந்திருப்பேன் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து என்னோடய பசங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி கண்டிப்பாக அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த சேனலே ஓப்பன் பண்ணினேன். ஸோ நான் டைரி எழுதலாம் எப்படினாலும் அதை நான் எழுதி வச்சுருந்தா கூட எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. என்னோடய லைஃப்னு இல்லை, எல்லாரோட லைஃப்லேயுமே வந்து கண்டிப்பாக நிறைய பாதைகள், கஷ்டமான பாதைகளை கடந்து வந்திருப்பாங்க. இருந்தாலும் நான் கடந்து வந்த பாதைகளை வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான், இது அழியாமல் இருக்கணும் நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படிங்கிறதுனால தான் நம்ம சரி இப்படி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணால் நம்ம இல்லைன்னா கூட என்னோடய காலத்துக்கு பிறகு கூட நான் அழிஞ்சால் கூட நம்மளோட சேனல் கண்டிப்பாக அழியாது. நம்ம போடுற அத்தனை விஷயங்களும் நம்ம ஷேர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து அழியாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். மற்றபடி வேறு எந்த ஒரு காரணமும் பெருசாக இல்லை. அது மட்டும் இல்லை, நான் எதையுமே வந்து இப்படி பேசணும் அப்படி பேசணும்னு எழுதி வச்சோ யோசிச்சோ அப்படி கிடையாது. ஒரு விஷயத்த பேசணும் அப்படின்னு உங்கள் முன்னாடி உக்காந்த உடனே எனக்கு அடுத்தடுத்து என்னங்கிறது அப்படியே பேசிகிட்டே இருப்பேன். ஸோ ஏதாவது தவறுதலாக பேசியிருக்கேன் அப்படின்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிக்கோங்க. அப்புறம் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். நம்ம சேனல் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் ஒரு கிச்சன் டூர் வீடியோ போட்டேன். அந்த வீடியோ நிறைய பேர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க நிறைய பேர். அதே மாதிரி நிறைய வியூஸ் வந்திருக்கு எனக்கு. நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே லைக் பண்ணியிருக்கீங்க. நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீ நல்லா இருப்ப, அதாவது வாழ்க வளமுடன், இது இப்படியே இருந்துட போகிறது கிடையாதுப்பா, நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் நல்லா முன்னேறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே எனக்கு வந்து எந்த ஒரு சிஸ்டர் பிரதர் யாருமே இல்லை. அப்படிங்கும்போது எனக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் அந்த கமெண்ட்ஸ் அனுப்பியிருக்கிறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு உண்மையாகவே. அவங்க அத்தனை பேருக்குமே ரொம்ப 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 நன்றி. நன்றின்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட முடியாது. பட் இருந்தாலும் வந்து நான் மனசுலேருந்து சொல்கிறேன், ரொம்ப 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 நன்றி. உண்மையாகவே ஒரு வீடியோ நம்ம பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் அதுக்கு போயிட்டு லைக் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி மனசு வேணுங்க. உண்மையாகவே அவங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, வாங்க இன்றைக்கி என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கலாம்.
என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சுய நினைவு கூட இல்லாத அளவுக்கு ஃபிக்ஸ் வந்துட்டு ரொம்ப காய்ச்சலாக இருந்துச்சு. அப்புறம் அது ஃபிக்ஸ் வந்துருச்சு. ஃபிக்ஸ்க்கு பிறகு அவங்களுக்கு வந்து சுய நினைவு கூட எதுவுமே இல்லாத அளவுக்கு இருந்தாங்க. கல்யாணம் ஆனது கூட ஞாபகம் இல்லைன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருந்தாங்க. கல்யாணம் ஆகி ஒரு 3 மந்த்தில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. நிறைய கடவுள் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் திடீர்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது, பத்திரகாளி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னையும் அறியாமல் பார்த்திங்கன்னா நான் டக்குன்னு அந்த சாமிக்கிட்ட, கடவுளே நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டை எப்படியாவது நீ காப்பாற்றி கொடு, நான் வந்து உனக்கு மொட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, அன்றைக்கி அவருக்கு ஃபுல்லாகவே வந்து அன்றைக்கி நைட்லேருந்தே வந்து கம்ப்ளீட்டாக கிளியராக குணமாயிருச்சு. அது வந்து நான் வேண்டிக்கிட்டனாலயா இல்லை அவங்க எடுத்துக்கிட்ட மெடிசனாலயா எனக்கு அதை பற்றி தெரியலை. ஆனால் வந்து அன்றைக்கி நான் வேண்டிட்டு 501 ரூபா எடுத்து நான் உண்டியல் முடிஞ்சு வச்ச அடுத்த செகண்டே வந்து அந்த நைட்டே வந்து அவங்களுக்கு வந்து நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு. எனக்கு க்யூர் ஆகிட்டாங்கங்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நான் வீட்டில் வந்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டில் வந்து சொன்னேன், இந்த மாதிரி நான் மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு. அப்புறம் எங்கள் அம்மா என்னோடய சித்தி பொண்ணுங்கள்லாம், எதுக்கு நீ அப்படி வேண்டிக்கிட்ட, சரி பரவாயில்ல இப்போல்லாம் வேண்டாம், ஒரு 50-60 வயசுக்கு மேலே நீ மொட்டை போட்டுக்கரலாம், அதனால் ஒன்றும் இல்லை, நீ மொட்டை தானே போட போகிற, அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் யோசிச்சுட்டு சரி அப்புறம் என்ன அந்த ஏஜில் கூட போட்டுக்கிறலாம், அப்படி தானே நம்ம சாமிக்கு என்ன போட மாட்டேன்னு சொல்லலைலன்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். ஆனால் அந்த ஒரு வருஷம் அந்த வருஷம் திருவிழா வந்துச்சு நான் போடலை, மறு வருஷம் திருவிழா வந்துச்சு நான் போடலை. மூணாவது வருஷம் திருவிழாவோட கரெக்டாக பார்த்திங்கன்னா திருவிழாவுக்கு ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி எனக்கு முடி ஃபுல்லாக அப்படியே மொத்தமாக அப்பி சடை மாதிரி பிடிச்சிக்கிருச்சு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஏன்னா எனக்குமே நம்பிக்கையே இல்லை. நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல வரல, எனக்குமே அது வந்து உண்மையாகவே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா நான் டெய்லி வேலைக்கு போயிட்டுருந்தேன். அப்போ டெய்லி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு தலை வாரிக்கிட்டு இருக்கிற எனக்கு எப்படி சடை விழுகும்? காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன், அப்படி மொத்தமாக அப்பி பிடிச்சாப்புல இருந்துச்சு. அதை பிரித்து ட்ரை பண்ணி பார்க்குறேன், என்னால் பிரிக்க முடியல. ஓரளவு பிரித்து தலையை இழுத்துட்டு போயிட்டேன். அடுத்த நாள் பார்க்குறேன் மொத்தமாக சடை பிரிக்கவே முடியலை என்னால், அப்படியே இருந்துச்சு. நீங்கள் உண்மையாகவே இந்த ஏரியாவில் உள்ள எல்லாருமே பார்த்தாங்க அதை ஆச்சரியமாக. அதுக்கு பிறகு சரி இன்னும் 2-3 வாரம் தான் கிடக்கு திருவிழாவுக்கு, நம்ம மொட்டை போட்டுற வேண்டியதான்னு என்னால் அந்த முடியை அள்ளி கொண்டை போட முடியல. முடி ரொம்ப லாங்காக இருக்கும், நல்லா இடுப்புக்கு கீழே அடர்த்தியாக ரொம்ப லாங்கான முடி எனக்கு. அப்போ எப்படியாவது அள்ளி கொண்டை போட்டுக்கிட்டே திரிஞ்சேன் ஒரு 2-3 வாரமாக. அதுக்கு பிறகு நான் வந்து சாமிக்கு வந்து திருவிழா அப்போ மொட்டை போட்டேன். அதுக்கு பிறகு என்னோடய தப்பை நானே உணர்ந்துக்கிட்டேன். நம்ம வந்து உண்மையாகவே சாமியை வந்து வேண்டுறோம், நம்ம வேண்டிக்கிட்டோம், அப்புறம் அதை செய்யாமல் விட்டுட்டோம், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் மனப்பூர்வமாக சந்தோஷமாக திருப்தியாக முழு மனசோடு நான் மொட்டை போடுறதுக்காக விரதம் இருந்தேன். ஆனால் மொட்டை போடுற அன்னைக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி போய் நம்ம உட்காந்து மொட்டை போடுற அந்த டயத்தில் கை கால்லாம் அப்படியே விட விடன்னு ஒரு மாதிரி படபடன்னு இருந்துச்சு. அது உண்மையாகவே ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம் இப்போ நினச்சாலுமே. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மொட்டை போட்டதுக்கு பிறகுலாம் எனக்கு வேறு விஷயம் ஒன்றும் தெரியல. இன்னொன்று அந்த டயத்தில் வந்து நான் வந்து வேலைக்கு போயிட்டுருந்தேன். அப்போ பார்த்துக்கங்க, அடுத்த நாளே நான் வேலைக்கு வேறு போயிட்டுருந்தேன். எனக்கு ஆனால் வந்து அதுக்கு பிறகு உண்மையாகவே நிஜமாவே சொல்கிறேன், எந்த ஒரு ஃபீலுமே இல்லை. அசிங்கமாக இருக்குதுன்னு துண்டு கட்டுறது அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ணலை. நான் எப்பயும் போலயே ஃப்ரீயாக எப்பயும் போல் தான் இருந்தேன். அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆனால் நான் வந்துட்டேன். அதுக்கடுத்து யாரையாவது ஒரு என்னோடய அந்த ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது பார்த்துட்டு இப்படி எப்பயும் போல் ஹாய் எப்படி இருக்க, என்ன செய்கிற அப்படின்னு பார்க்கும்போது அவளுக என்னை புதுசாக ஆச்சரியமாக பார்ப்பாளுக. அப்போ தான் யோசிப்பேன், ஆமாம்ல நம்ம மொட்டை போட்டிருக்கறத யோசிக்குதுகளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். அப்புறம் தலையை இழுத்துட்டு சீப்பை என்ன பண்ணுவேன், இப்படி சும்மா நம்ம எப்பயும் தலையை இழுத்து விட்டு மேலே இப்படி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி மறந்து நானுமே மறந்து டக்குன்னு கொண்டுட்டு போவேன் கையை. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வரும், ஐயோ நம்ம மொட்டை போட்டிருக்கோமோ அப்படிங்கிறது ஞாபகம் வரும். அப்புறம் இப்போ 3 வருஷம் ஆகுது. இப்போ தான் ஷோல்ட்ருக்கிட்ட எனக்கு முடி வளர்ந்துருக்கு. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக தான் இப்போ வளருது, என்னென்னு எனக்கு தெரியலை. ஷோல்ட்ருக்கிட்ட தான் முடி வளர்ந்துருக்கு. என்னோடய லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருந்தாலும் இது வந்து உண்மையாகவே மறக்க முடியாது. ஏன்னா எத்தனையோ அனுபவங்கள் நமக்கு இருக்கும். ஆனால் இப்படி ஒரு அனுபவம் என்ன, நான் வந்து மற்றவங்க மொட்டை போடும்போது நினப்பேன், இவங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்திருக்கும், எவ்வளோ வேண்டுதல் இருந்திருக்கும், இப்படி ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் எனக்கே என்னோடய லைஃப்பில் நான் இப்படி மொட்டை போடுவேன் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. எத்தனையோ மற்ற அனுபவங்கள் இருந்தாலும் இந்த ஒரு அனுபவங்கிறது உண்மையாகவே வந்து ஒரு மறக்கவே முடியாத ஒரு அனுபவம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி சின்ன சின்ன நிறைய மறக்க முடியாத விஷயங்கள் என்னோடய லைஃப்பில் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Thank you for friends.